இங்கே பாருங்கள், எவ்வளோ கலர்ஸ் வந்திருக்கு பாருங்கள். எல்லாம் வாழைநார் பட்டு தான். திவாலிக்காக வந்து எல்லாமே வந்து இப்போது புதுசாக நாங்கள் வந்து ஆன்போர்ட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், எக்கச்சக்க கலர்ஸு. அதில் வந்து கொஞ்சம் கலர்ஸை வந்து நாங்கள் வியூ பண்ணுறோம். உங்களுக்கு சப்போஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா WhatsAppல் வந்து இந்த கலர்ஸ் எல்லாம் வந்து எங்களுக்கு வேணும்னு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இதோட எவ்வளோ ஒரிஜினல் காஸ்ட்டுங்கிறத வந்து நாங்கள் ஷேர் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து மல்டிபிள்ஸ் வேணும்னாலும் சொல்லுங்கள். எவ்வளோ வேகமாக எங்களால் அரேஞ்ச் பண்ணி தர முடியுமோ அவ்வளோ வேகமாக வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணி கொரியர் பண்ணிடுறோம். நீங்கள் அப்ராடில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் பரவாயில்ல. அப்ராட் கஸ்டமர்ஸ்னால் கொஞ்சம் முன்னாடியே வந்து எங்களுக்கு சொல்லிவிடுங்க. ஸோ எங்களால் எவ்வளோ வேகமாக வந்து அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு கொரியர் பண்ண முடியுமோ அவ்வளோ வேகமாக பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே ஒரு சில கலர்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தாலே தெரியும், ரொம்ப ரேராக இருக்கிற கலர்ஸு. அந்த கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப வந்து உங்களை வந்து அப்படியே வந்து அட்ராக்ட் பண்ணுச்சுன்னா அதெல்லாம் தயவு செஞ்சு ஃபாஸ்ட்டாக, இப்போ சப்போஸ் உங்களுக்கு 2-3 கலர்ஸ் இருந்தாலும் சொல்லுங்கள். நாங்கள் வந்து அந்த எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு நாங்கள் சென்ட் பண்ணி வைக்கிறோம். இதில் நீங்கள் இப்போ பார்க்குறதெல்லாம் பாருங்களேன், எல்லாமே ஒரு சில கலர்ஸ் நீங்களே பார்ப்பீங்க, ஓகே இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வாங்கின கலர்ஸாக இருக்கும். ஒரு சில கலர்ஸ் வந்து இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் நம்ம இனிமேல் ஃப்யூச்சரில் வாங்கணும்னு டிசைட் பண்ணி வச்சுருப்பீங்க, அந்த கலர்ஸ் எல்லாம் இருக்கும். பாருங்கள், இந்த தீபாவளி நல்லா ஜம்முன்னு கொண்டாடுறதுக்கு இந்த மாதிரியெல்லாம் புது புது கலர்ஸ் எல்லாம் இருக்கும், வந்திருக்கு. எல்லாமே வாழை நார் பட்டு தான், எல்லாமே அஃபோர்டபுளாக தான் இருக்குது. மார்க்கெட்டில் நீங்கள் எங்கே வேணால் போய் விசாரிச்சுக்கோங்க, டிஎம் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ ரேட்டுங்கிறத வந்து நாங்கள் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் வந்து அது உங்களுக்கு வந்து செலக்ட் ஆயிடுச்சுன்னா, சூட் ஆயிடுச்சுன்னா, நீங்கள் வந்து இதை வாங்கணுமா வேணாமா டிசைட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வந்து ஒரு பிங் மட்டும், ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு வந்து அதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு வேணும்னா சொல்லிடுங்க, உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரமோ நாங்கள் அவ்வளோ சீக்கிரம் டெலிவரியும் பண்ண வச்சிடுறோம். பாருங்கள், ஒவ்வொரு கலர்ஸும் வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ரேரான கலர்ஸு. இது ஒரு சிலது வந்து கடையில் ஆல்ரெடி சேல் ஆனது. இந்த கலர்ஸ் எல்லாம் வந்து ஏற்கனவே இருந்த கலர்ஸு. இது அடிக்கடி வேகமாக சோல்ட் ஆகிற கலர்ஸு. உங்களுக்கு சப்போஸ் இந்த கலர்ஸை விட வேறு ஏதாவது கலர்ஸ் இதில் நீங்கள் சூட் ஆச்சுனாலும் தயவு செஞ்சு வேகமாக மெசேஜ் பண்ணுங்கள். இதெல்லாம் பாருங்கள், சியான் கலர். இது எங்களோட one of the favourite colour. இதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபேவரட் கலர்ஸ் இருக்கும். அந்த ஃபேவரட் கலர்ஸ் வந்து இங்கே வர ஒன் ஆஃப் the கலராக இருந்துச்சுன்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். அந்த கலர்ஸில் உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணுறோம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கனாலே ஒவ்வொருமே ஒரே கலர்ஸ் இருக்காது, மல்டிபிள் ஷேடிங்ஸ் வரும். நீங்கள் பாருங்கள், இது ஒரு லாவெண்டர் ஃப்ளேவர், உள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க் பர்பிளில் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் கட்டினீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து பர்பிளில் வந்து நல்லா டார்க்காக இருக்கும், வெளியே வந்து light colour. So light and dark எல்லாருக்கும் வந்து ஆக்சுவலாக ப்ரௌனிஷாக இருக்கிறவங்க, பிளாக்கு அப்படிலாம் இல்லை, எல்லாருக்கும் வந்து இது சூப்பராக மேட்ச் ஆகும்.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எவ்வளோ வேகமாக மெசேஜ் பண்ணுறீங்களோ அவ்வளோ வேகமாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். இதுக்கு வந்து ஆஃபரும் போயிட்டுருக்கு. ஆஃபர் டீட்டெயில்ஸையும் வந்து நாங்கள் உங்களுக்கு டிஎம் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். இதெல்லாம் பாருங்கள், பிளாக் கலரு. பிளாக் எல்லாருக்கும் மோஸ்ட் ஆஃப் the பீப்புள்ஸுக்கு பிளாக் ரொம்ப பிடிக்கும். ஸோ பிளாக்லேயே ஒரு இது. இப்போதைக்கு இது பாருங்கள், இந்த இதெல்லாம் நீங்கள் எடுக்கிற எல்லா சாரீஸும் வந்து வித் ப்ளவுஸ் தான். எல்லாத்துலேயும் வந்து ப்ளவுஸ் அட்டாச்சு. ஸோ உங்களுக்கு எப்படி என்ன டிசைனில் வேணுமோ நீங்கள் வந்து தச்சுக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், லைட் எல்லாம் மேக்ஸிமம் எல்லா கலர்ஸும் வந்து கான்ட்ராஸ்டாக தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் பாருங்களேன், ரெட் கலர், பியூர் ரெட்டு பாருங்கள், ரெட் வித் எல்லோ, ஆல்மோஸ்ட்டு சந்தன கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு பாருங்களேன். புட்டாலாம் இதில் இன்க்ளூடட். ஸோ உங்களுக்கு எது ஃபேவரட்டோ அதை வந்து மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், நாங்கள் வேகமாக டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து நெக்ஸ்ட் ஒன். ஓ, இதெல்லாம் சியான் கலர், <clears throat> C blue. இது ராயல் ப்ளூ பாருங்கள். ராயல் ப்ளூவெல்லாம் பார்த்து எவ்வளோ நாளாச்சு. இப்போ பாருங்கள், ராயல் ப்ளூ கலரு வித் பாருங்கள் உள்ளே இருக்கிற கலர்ஸு கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா. அதே மாதிரி இது லைட் பிங்க்கு, லைட் பிங்க்கில் பாருங்கள் navy blue border, sorry navy ப்ளூவில் இருக்குது.